This video sponsored by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியில் வாங்கி மகிழலாம். Buymote mobile app. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு அடிப்படை இலக்கணத்தில் குற்றியலுகரம். குற்றியலுகரம், குற்றியலிகரம். ஏழாம் வகுப்பில் இயல் ஒன்றில் இந்த பகுதி இருக்குது. ஒரு டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஒரு டிஆர்பி, டெட்டு, தமிழை தகுதி தேர்வாக கொண்டிருக்கிற அத்தனை கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் தேர்வுகளுக்கும் இந்த அடிப்படை இலக்கணம் அவசியம் தேவை. எவ்வளோ பெரிய பகுதியில் இருந்து வினாக்கள் கேட்டாலும் எழுதிடலாம். ஆனால் அந்த அடிப்படை இலக்கணத்தில் நம்ம தவற விட்டுறோம். அதை பற்றி தான் நம்ம கடந்த காணொளிகள் ஆறாம் வகுப்பு முழுசும் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பில் பார்த்துருக்குறோம். ஏற்கனவே இருக்கிற காணொளிகளை இந்த சேனலில் போய் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அடிப்படையான ஒரு இலக்கணம் குற்றியலுகரம், குற்றியலிகரத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது முப்பது எழுத்துக்களை தான் முதல் எழுத்துக்கள். அதில் இது பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள், பதினெட்டு மெய் எழுத்துக்கள். இதை தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது முப்பது எழுத்துக்கள். இதில் முதல் முதலாக உயிரெழுத்து வருது, மெய் எழுத்து வருது. இந்த முப்பது எழுத்து தான் முதல் எழுத்து. அடுத்தது இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து பிறக்கக்கூடிய எழுத்துக்களை தான் சார்பெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி உயிரும் மெய்யும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்களை தான் சார்பெழுத்துக்கள், சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள். அப்படி பார்த்தோம்னா உயிர்மெய் எழுத்து, உயிரும் மெய்யும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து. அடுத்து ஆயுத எழுத்து. அடுத்தது உயிர் அளபடை, ஒற்று அளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்து எழுத்துக்களை தான் சார்பு எழுத்துக்கள். சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்களுக்குமே சார்ந்து எழுத்து சார்பு எழுத்துக்கள். எதை சார்ந்து? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்து. உதாரணத்துக்கு உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் முதல் எழுத்து. அதை சார்ந்து பிறக்கிற மற்ற எழுத்துக்களை தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் அப்பா அம்மா இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சார்ந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் சார்பு எழுத்துக்கள். அப்பாவும் அம்மாவும் முதல் எழுத்துக்கள்.
அப்படி நம்ம பார்க்கும் பொழுது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, ஒற்றளபடை, உயிரளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம். இப்போ வினாக்கள் எப்படி கேட்பாங்கன்னா, முதல் எழுத்துக்கள் என்ன, எது, சார்பு எழுத்துக்கள் எத்தனை அப்படின்லாம் கேட்பாங்க. அதில் உள்ளே போய் பார்த்தோம்னா குற்றியலுகரம் எது, எதெல்லாம் குற்றியலுகரம் அப்படின்னு வினாக்கள் கேட்டிருக்காங்க. குற்றியலுகரம் குற்றியலுகரம் இல்லாத ஒரு வினாத்தாளே கிடையாது, கண்டிப்பாக கேட்பாங்க. சொற்களுக்கு உள்ளே கேட்கலாம், இடையில கேட்கலாம், ஏதாவது ஒரு நிலைகளை கேட்கலாம். ஆனால் புத்தகத்தில் இருந்தால் கண்டிப்பாக கேட்க போகிறாங்க. இப்போ குழந்தை, வகுப்பு, பாக்கு ஆகிய சொற்களை சொல்லி பார்க்கலாம். மூன்று சொற்களிலும் கூ என்னும் எழுத்தை உச்சரிக்கக்கூடிய வேறுபாடு இருப்பதை உணரலாம். இப்போ குழந்தை முதல்ல வருது, அடுத்தது வகுப்பு, வகுப்பு கூ பாருங்கள், பாக்கு கடைசியில் வருது, வகுப்பு இடையில் வருது. இதில் கூ என்னும் எழுத்து உச்சரிக்கக்கூடிய நிலை நிலையில் சொல்லின் முதல்ல, இடையில், கடையில். இப்போ முதல்லையும் இடையிலையும் வரும் பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. இப்போ குழந்தை கு, வகுப்பு வகு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா முழுசாக வருது. ஆனால் பாக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மாத்திரை அளவு என்பது குறைகிறது. அப்போ ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவாக ஒலிக்கிறது. இப்போ குழந்தை அப்படின்னா கு ஒரு மாத்திரை அளவு, வகுப்பு அங்கேயும் ஒரு மாத்திரை அளவு. ஆனால் பாக்கு அப்படின்னு வரக்கூடிய இடத்துல அளவு குறைகிறது, மாத்திரையினுடைய அளவு. மாத்திரை அளவு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஓசை தான் மாத்திரை அளவு. ஒரு மாத்திரை அளவு உகரம். ஆனால் சொல்லினுடைய இறுதியில் வரும் பொழுது அது மாறுகிறது. சரி, எந்த எழுத்தெல்லாம் மாறும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது கசட தபர என்று சொல்லக்கூடிய வல்லின எழுத்துக்கள் அது உகரம் சேருகின்ற பொழுது குசுடு துபுரு என்று மாறுகிறது. கசட தபர என்று வரக்கூடிய வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இரு கூட்டல் உ ரு. இந்த ஆறு எழுத்துக்களும் வல்லின எழுத்தோடு உகரம் சேருகின்ற பொழுது குசுடுதுபுரு என்று மாறுகிறது. இது எங்கெல்லாம் இடம்பெறும்னா சொல்லினுடைய ஈட்டில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான் இடம்பெற்று வரும். உதாரணத்துக்கு காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்வு இதெல்லாமே பாருங்கள், தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவை ஒலிக்கிறது. இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரம் குறுகிய உகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் என்று பிரிக்கலாம். இதை பிரிக்கிறது அதுதான் தனிக்குறளை தனிக்குறள் எழுத்தை அடுத்து வரக்கூடிய வல்லினம் உகரம் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். ஆனால் வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதுமே முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்று சொல்லலாம். இதில் பாருங்கள், முற்றியலுகரம் வேறு, குற்றியலுகரம் வேறு. முழுமையாக ஒலிச்சா அது முற்றியலுகரம், குறைந்து ஒலித்தா அது குற்றியலுகரம். எது எதெல்லாம் முற்றியலுகரம் குற்றியலுகரம்? வல்லின எழுத்துக்களாக இருக்கின்ற கசட தபர இந்த எழுத்துக்களை சார்ந்து கடைசியில் வந்தால் அது குற்றியலுகரம் தான். இது இல்லாமல் வல்லினம் தவிர்த்து இருக்கக்கூடிய உகரங்கள் அது முற்றியலுகரம். அளவு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இப்போ புகு, பசு, விடு, அது, வரு, மாவு, ஏழு இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்கள். தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரக்கூடிய வல்லினம் உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். தனிக்குறளை அடுத்து வந்தால் முழுமையாக ஒலிக்கும். அதே போல் வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதுமே முழுமையாகத்தான் ஒலிக்கும். தனிக்குறில் இப்போ பூ அப்படிங்கிறது தனிக்குறில், கு புகு, பாங்கிறது தனிக்குறில் பசு, வி அப்படிங்கிறது தனிக்குறில் விடு, அது ஆ என்பது தனிக்குறில், வரு வா என்பது தனிக்குறில், மாவு ஏழு இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்தில் இப்போ வருங்கிற வரைக்கும் தனிக்குறளை எடுத்து வந்திருக்கிறது. இப்போ மாவு ஏழு இதெல்லாம் பாருங்கள், வல்லினத்தை அல்லாத, வல்லினம் அப்படின்னா இந்த கசடதபர எழுத்துக்கள் தான். வல்லினம் அல்லாத எழுத்துக்கள் மாவு ஏழு, மாவு இவ்வு கூட்டல் ஊ தான். அப்போ வகரம் வல்லினம் கிடையாது. அதே மாதிரி ஏழு லூங்கிறது ல, இல்லு என்பது வல்லினம் கிடையாது. வல்லினத்தை இல்லாத வரக்கூடிய எழுத்துக்கள் உகரம் முழுமையாக ஒலிக்கும். அதே போல் தனிக்குறளை எடுத்து வரக்கூடிய உகரம் முழுமையாக ஒலிக்கும். இப்படி தான் உங்களை வந்து குழப்பறதுக்காக வினாக்கள் கேட்பாங்க. எப்படி எதெல்லாம் முற்றிய ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல்லில் இப்போ பசு, விடு, ஆறு, கரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பயிற்சியில் வரக்கூடிய பின்னாடி பார்க்கலாம். உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ பசு, விடு இதெல்லாம் என்னது? தனிக்குறளை எடுத்து வரக்கூடிய உகரம். இப்போ ஆறு, கரு, ஆறு கூட பார்த்தீங்கன்னாக்கா குற்றியலுகரம். எது? வல்லினத்தில் வந்திருக்கு. ஆனால் கரு என்பது பார்த்திங்கன்னா வல்லினம் கிடையாது, தனிக்குறளும் கிடையாது. அது வந்து கருங்கிறது இரு கூட்டல் ஊ தான். இப்போ அது வந்து தனித்து நிற்கிது, பொருந்தாத சொல்லு. இந்த மாதிரி இதுலேயே பாருங்கள், மாவு மற்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. புகு, பசு, விடு, அது பொருந்தாதது ஏழு. இது வந்து தனிக்குறில் இல்லை. அதே போல் குற்றியலுகர கல் வல்லின எழுத்தும் கிடையாது. அப்போ ஏழுங்கிறது என்னது? அது குற்றியலுகரத்தை தாண்டி வரக்கூடிய உகரம், அது முழுமையாக ஒலிக்கக்கூடிய உகரம். இந்த மாதிரி நிறைய வினாக்கள் இதுலேயே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் வினாக்கள் கேட்பாங்க. பின்னாடி பயிற்சியில் நிறைய இருக்குது, நம்ம அதை பின்னாடி தெளிவாக பார்க்கலாம். இப்போ குற்றியலுகரம் எங்கே வரும்? வல்லின எழுத்துக்களோடு ஒரு சொல்லினுடைய ஈற்றில் வந்தால் அது உகரம் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையை ஒலிக்கும். முற்றிலுகரம் எங்கே இடம் வரும்? தனிக்குறளை எடுத்து வரும், அது வல்லினம்தான். வல்லினம் அல்லாத பிற எழுத்துக்கள் வந்தால் அதுக்கு பேர் என்னது? முற்றிலுகரம். முழுமையாக ஒலிக்கக்கூடிய உகரம் முற்றிலுகரம் ஆகும். This videos sponsor by Buymote mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியிலேயே வீட்டிலேயே இருந்தபடியே வாங்கி மகிழலாம். This video sponsor by Buymote mobile app. தொடர்ச்சியாக காணொலியில் பார்த்துட்டே இருங்க. நிறைய பயிற்சிகள் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா நம்ம தடுமாற்றங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்ச பகுதியில் தான், அதுவும் ரொம்ப எளிமையாக இருக்கிற பகுதியில் தான் நம்ம வினாக்கள் விட்டுட்டு வருவோம். அதுவும் டிஎன்பிஎஸ்சிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நிறைய கேட்டிருக்கிறாங்க. அதே போல் டெட்டில் டிஆர்பிலையும் கண்டிப்பாக அடிப்படை இலக்கணத்தில் அது சார்பெழுத்துக்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வினாக்கள் கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேணம் ஆகிய எழுத்து சாரிகையாக பயன்படுத்திக்கிறோம். இப்போ குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னது அகரம்? அகரம்னா ஆங்கிற எழுத்தை தான் அகரம்னு சொல்கிறாங்க. இகரம் ஈங்கிற எழுத்தை தான் இகரம்னு சொல்கிறாங்க. அந்த குறில் எழுத்துக்களை வந்து கரம் அப்படிங்கிற சொல்லில் குறிப்பிடுவாங்க. அதே மாதிரி நெடில் எழுத்தை குறிக்கின்ற பொழுது இப்போ கான் அப்படிங்கிறது ஐ அப்படிங்கிறது ஐகான், ஔ அப்படிங்கிறது ஔகான். ஐயும் அவ்வும் நெடில் எழுத்து தான். அதுவே சில பேர் வந்து தடுமாற்றத்தில் இருப்பாங்க. உயிரெழுத்துக்களில் ஐந்து எழுத்து தான் குறில், ஏழு எழுத்துக்கள் நெடில். அதில் ஐகாரமும் ஔகாரமும் நெடில் தான். அதே போல் குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம் அப்படின்னு அழைப்பாங்க. காரம் உதாரணத்துக்கு மாவை குறித்த மகாரம், ஏ ஏகாரம், ஐ ஐகாரம், ஔகாரம் என்று அழைப்பாங்க. ஆயுதத்தை குறிக்க கேணம், அகேனம், அகேனம் ஆயுத எழுத்துக்கு வேறு சொல் அகேனம் என்று அழைப்பாங்க. இது கூட ஒரு முறை கேட்டிருக்காங்க. அவங்க ஆயுத எழுத்தை எப்படி அழைப்பாங்க? அகேனம் அப்படின்னு அழைப்பாங்க. முக்கார் புள்ளி, முப்புள்ளி அப்படின்னு அழைப்பாங்க. சரி, இந்த குற்றியலுகரத்தில் என்னென்ன இருக்குது? குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்துக்களை கொண்டு ஆறு வகைகளாக பிரிக்கலாம். இந்த படத்தில் பாருங்கள், அழகாக சொல்லியிருப்பாங்க. குற்றியலுகரம் உயிர்தொடர், இடைத்தொடர், ஆயுதம், மென், நெடில், வன்தொடர்.
ஆறு வகையாக பிரிக்கலாம். நெடிலை தொடர்ந்து வந்தால் நெடில் தொடர் குற்றியலுகரம். இப்போ தனி நெடிலை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். இவை வந்து ஈரெழுத்து சொற்களாக மட்டும் வரும், வேறு எங்கேயும் போகாது. பாகு, மாசு, பாடு, காது, ஆறு இதெல்லாமே பாருங்கள். முதல்ல இருக்கிறது எல்லாமே நெடில் எழுத்து தான். முதல்ல இருக்கிறது நெடில் எழுத்து. அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க ரெண்டாவதாக இருக்கிற எழுத்து எல்லாமே வல்லின எழுத்துக்கள். இதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம பார்க்கணும். நெடிலை தொடர்ந்து வரும், அதே போல் வல்லின எழுத்தாக இருக்கும். இப்படி இருந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்தால் ஆயுத தொடர் குற்றியலுகரம். முதல்ல இருக்கிறது உயிரெழுத்து, ரெண்டாவதாக இருக்கிறது ஆயுத எழுத்து, மூன்றாவதாக இருக்கிறது அதுவும் வல்லெழுத்து தான். வல்லெழுத்துனா வல்லினம். இப்படி இருந்தால் அதுக்கு பேர் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அடுத்து உயிரெழுத்துக்கள். எது உயிரெழுத்து அப்படின்னா தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும். தனி நெடில் கிடையாது. தனி நெடிலாக இருந்தால் பாகு, மாசு அப்படின்னு வரும். இங்கே வந்து தனி நெடில் கிடையாது. தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரம் உயிர் தொடர். இது அரசு, அரசு. இப்போ ராவில் பாருங்க இரு கூட்டலா, கயிறு, கை ஈ, ஈ கூட்டல் ஈ, ஒன்பது இப்பு கூட்டல் ஆ, வரலாறு இல்லு கூட்டல் ஆ. இந்த மாதிரி உயிர்மை தனி நெடில் கிடையாது. ஆனால் உயிர்மை எழுத்தை தொடர்ந்து நடுவில் உயிரெழுத்துக்கள் தொ உயிர் எழுத்துக்கணும். உயிரெழுத்து மட்டும் வராது. ரெண்டு எப்படி இருக்கும்னா உயிர்மை எழுத்தாக இருக்கும். அதை பிரித்து பார்த்தோம்னா உதாரணத்துக்கு அரசில் பாருங்கள் இரு கூட்டல் ஆறுன்னு பிரிக்கலாம். அதை இப்போ கயிறில் ஈ கூட்டல் ஈ, ஒன்பது இப்பு கூட்டல் ஆ, வரலாறு இல்லு கூட்டல் ஆ, இந்த மாதிரி வரக்கூடிய எழுத்துக்களை தொடருக்கும் நடுவில் உயிரெழுத்து. அதில் வந்து முதல் எழுத்து நெடில் எழுத்தாக இருக்கக்கூடாது. அடுத்தது வல்லெழுத்து, வன்தொடர். வல்லெழுத்து வந்தால் வன்தொடர் குற்றியலுகரம். வல்லெழுத்து அப்படின்னாவே கசட தபர எழுத்துக்கள் தொடர்ந்து வரக்கூடிய உகரம் வன்தொடர் குற்றியலுகரம். உதாரணத்துக்கு பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு, பற்று எல்லாமே பாருங்கள் வல்லெழுத்துக்களை தான் தொடர்ந்து வந்திருக்கிறது. அடுத்து மெல்லெழுத்துக்களை ஞ நமன மெல்லெழுத்துக்களை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் மெல்லெழுத்துக்கள் மென்தொடர் குற்றியலுகரம். பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, அம்பு, கன்று எல்லாமே பாருங்கள் வ நடுவில் மெல்லெழுத்து தான் வந்திருக்கு. அடுத்து இடையெழுத்து எரள வளல. இந்த இடையின எழுத்துக்கள் எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு இதெல்லாமே என்னது இடையெழுத்து வந்ததுனால இடைத்தொடர் குற்றியலுகரமாகும். சரி, அதில் முக்கியமான ஒரு செய்தி, இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் குற்றியலுகர சொற்கள் கிடையாதாம். மேலும் சு, டு, ரு ஆகிய இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. சு, டு, ரு இந்த மூன்றையும் இறுதியில் வரக்கூடிய இடைத்தொடர் குற்றியலுகரங்கள் சொற்களே இல்லையாம். இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குற்றியலுகரமும் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது வரைக்கும் நம்ம குற்றியலுகரத்தை பற்றி பார்த்துருந்தோம். குற்றியலுகரம்னா குறுகிய ஓசை இருக்கும், தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். அடுத்தது முற்றியலுகரம்னா தனிக்குறளை அடுத்து வரும் வல்லின எழுத்துக்கள். அடுத்தது வல்லின எழுத்து இல்லாமல் வரும், அப்படி இருந்தால் அதுக்கு பேர் முற்றியலுகரம். முழுமையாக ஒலிக்கக்கூடிய உகரம் முற்றியலுகரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆறு வகை இருக்குது. நெடில்தொடர், ஆயுதத்தொடர், உயிர்தொடர், மென்றொடர், மென்றொடர், இடைத்தொடர் என்று ஆறு வகையில் சொல்லலாம். இந்த காணொலியில் குற்றியலுகரத்தை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துருக்குறோம். இது பின்னாடி அடுத்த காணொலியில் முற்றியலுகரம், அதாவது குற்றியலுகரமும் அடுத்தது வந்து பின்னாடி இருக்கிற பயிற்சிகளை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலில் இணைந்திருங்க. இதுக்கு முன்னாடி போட்ட அடிப்படை இலக்கண பயிர் பயிற்சி வினாக்கள் இலக்கண பகுதியில் பாருங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் குற்றியலுகரம் அதுக்குண்டான பயிற்சி பகுதியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். This videos sponsor by Buy Moto mobile app. இதன் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களும் இணைய வழியில் நாம் வாங்கி பயனடையலாம். நன்றி.